இந்த பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு எட்டிமடைபுதூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து வண்டி அரேஞ்ச் பண்ணி போர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் தரும். சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எட்டிமடைபுதூரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் வந்து போட்டிருக்காங்க. ஃப்ளாட் இந்த நேம் வந்து எனக்கு கரெக்டாக சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ இந்த ஃப்ளாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்ருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வாஸ்துப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் அமையுமா என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்தோம். அப்படி செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி ஈசானி மூலையிலே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்டும் அமைஞ்சிச்சு. இந்த இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். மையத்தை செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல என்ன காரணம் அப்படின்னா ஒரு ரெண்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமாக கிடச்சிது. ஒரு ரெண்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஈக்கு மட்டம் இல்லை சிறு மட்டம் அந்த மாதிரி வச்சுக்கலாம் வச்சுக்கோங்களேன். மொத்தம் 4 மட்டம். அதில் ஒரு ரெண்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான மட்டம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம ஒரு 900 அடி வரைக்கும் நம்ம டார்கெட் கொடுத்தோம். அவங்களுக்கு ஃபைனில் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. இந்த சரௌண்டிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி வசதி உள்ள ஏரியா கிடையாது. ஓரளவுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரையான ஏரியா தான். தண்ணி சோர்ஸான அதிகமாக அந்த இடத்த எதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான், மற்றபடி வேறு ஒரு எந்த ஒரு சோர்ஸுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நாங்கள் நல்ல பாயிண்ட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும், தைரியமாக ட்ரில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு நாள்லேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் எல்லாமே எதுவுமே கசிவெல்லாம் கிடைக்கல. ஃபஸ்ட்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 260 to 270 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேப் கிடச்சிது. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா புகையடிக்கு ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் வந்துகிட்டு இருந்தது ஃபஸ்ட்டு கேப்பில். அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 300 முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 400 முடிஞ்சிச்சு. அடுத்து 420 வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்துச்சு. அந்த 420 வந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்டம் ஈல்டு கிடச்சிது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு 2.5 இன்ச்சு தண்ணியாட்டமே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வீட்டு மனைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்குள்ளே வந்தால் கூட போதும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி தாராளமாக இருக்கும் அந்த இடத்துக்கு. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 அடிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையில விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்டம் பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது புது அனுபவத்தை கிடச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்கு நோட்டீஸ். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, நீரோட்டம் மருத்துவத்தில் போர் அமைக்குதுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.